குட் மார்னிங் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து வெள்ளிக்கிழமை, அம்மனுக்குரிய நாளுங்கிறதுனால தான் நான் வந்து அம்மனோட சிலையை நான் வச்சுருக்கேன். இன்றைக்கி வந்து மகாபரணி தீபம் மாலை நாலு நாலரை வரைக்கும் தான் மகாபரணி நட்சத்திரம் இருக்குது. இன்றைக்கு வந்து இப்போ மகாலய பக்ஷம் மகாலய பக்ஷம் நடந்து கொண்டிருக்கிறது. அதனால் இன்று மகாபரணி, அதனால் யமதர்ம ராஜாவுக்குரிய ஒரு நாள். தெற்கு முகம் பார்த்து மாலை நாலரை மணிக்குள் நாம் வந்து அந்த ஒரு தீபத்தை ஏற்றி நீங்கள் வைங்க கட்டாயம். இது வந்து யமதர்ம கொஞ்சம் உயரமான இடத்துலையோ இல்லை நீங்கள் வந்து ஒரு இதுலேயோ நீங்கள் தெற்கு முகம் பார்த்து அந்த விளக்கை ஏற்றி வைங்க. அது வந்து ரொம்ப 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 சிறப்பானது. யமதர்மராஜா வந்து நல்ல அது எல்லார் இதுக்கும் பித்ருலோகமே காலியாகி இப்போ பூலோகத்தில் இருப்பாங்க. அவருடைய நட்சத்திரம் இன்றைக்கி இருக்கும்போது அவர் வந்து ஒவ்வொரு வீட்லேயுமே பார்ப்பார். அவரை நமது நம்மை நினைத்து அவர்கள் நினைவு கூறுகிறார்கள் என்று தெரிந்தாலே நமக்கு ஒரு நல்ல ஒரு சுபிக்ஷம் நடக்கும். அதனால் வந்து நீங்கள் இன்றைக்கி தெற்கு தெற்கு முகம் பார்த்து ஒரு விளக்கு நாலரை மணிக்குள், அதாவது மகாபரணி நட்சத்திரம் நாலரை வரைக்கும் தான் இருக்குது. அதனால் இன்றைக்கு நீங்கள் கட்டாயம் ஏற்றுங்க. இன்றைக்கி வெள்ளிக்கிழமை அம்மனுக்குரிய நாள் இருந்தாலும் நம்ம மாகாளி பட்சத்தில் இருக்கிறோம். செஞ்சுட்டு இன்றைக்கி நம்ம முன்னோர்களுக்கு விளக்கேற்றாதவங்களுக்கு, அவங்களுக்கு படைக்க முடியாத மறந்தவர்களுக்கு, யாராக இருந்தாலும் சரி, இன்று நீங்கள் தெற்குமுகம் பார்த்து ஒரு விளக்கை நீங்கள் ஏற்றி வைங்க. ரொம்ப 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 சிறப்பான ஒரு ஒன்று. இது வந்து பித்ரு தேவதைகளுக்கு, பித்ரு தேவதைகள் தான் போய் அந்த பித்ருக்கள் கிட்ட சேர்ப்பாங்க. அதனால் எப்பொழுதுமே எள்ளும் எள்ளும் நீர் அதெல்லாம் இற வீட்டில் இது பண்ணுங்கள். இன்றைக்கி நீங்கள் கொடுக்குறதா இருந்தாலும் கொடுக்கலாம் தர்ப்பணம். இல்லை அமாவாசை அன்னைக்கு நீங்கள் கொடுத்துட்டு அன்னதானம், காகத்திற்கு உணவு வையுங்கள், பசுவிற்கு அன்னம் இடுங்கள். இதுதான் முன்னோர்களை நாம் நினைவு கூறுகின்ற ஒரு இது. முடிந்ததை அன்னதானம் வாங்கி கொடுங்க. தெற்கு முகம் பார்த்து இன்று மகாபரணி தீபம் ஏற்றுங்கள். நான் வந்து எல்லாமே தோன்று இதை கேமரா வச்சு செல்லை வச்சு ஏற்றுக்க எதுக்க முடியலை, அது அனல் தாவுங்கிறதுனால தான் இதை நான் வச்சுருக்கேன். இதை நீங்கள் செய்யுங்க. முன்னோர்களை நினைவு கூர்ந்து மகாபரணி தீபம் இன்று நாலரை மணிக்குள், மாலரை நாலு வரைக்கும் தான் இருக்குது. தயவு செஞ்சு ஏற்றுங்க. அவர் வந்து பார்த்துகின்ற பொழுது நமக்கு ஆசீர்வாதத்தை கொடுத்து அவர்களை நினைவு கூறுகின்ற பொழுதே அவர்கள் நல்ல ஆசீர்வாதம் நமக்கு கிடைக்கும். ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ்.
போய் போயிட்டு சீக்கிரம் வந்துரு.
ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், என்னோடய ஷார்ட்ஸ் வீடியோ பார்க்குற அனைவருக்கும் நன்றி. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என்னால் முடிந்த ஆன்மீக தகவல் தரேன், நல்ல தகவல் தரேன். என்னோடய ஷார்ட்ஸ் வீடியோ பார்க்குற அனைவருக்கும் நன்றி. அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.